வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை மூதூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்ட நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வுக்கான தடையை நீக்கி கல்முனை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தமிழின படுகொலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள சாட்சிய முற்றத்தில் நாளை மாலை ஐந்து மணிக்கு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறவுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு வவுனியா தவசிக்குளத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் நினைவு கூறும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் பெயரளவிலாவது சொல்லிவரும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அமைச்சரவையில் இருந்து வெளியேறுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தாவடியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பமாகும் என்று அரசாங்க அச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக உக்ரைனின் வடகிழக்கு பகுதியிலுள்ள கார்கிவ் பிராந்தியத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் மாஸ்டா மாவட்டத்தில் மின்னல் தாக்கி பதினோரு பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை மூதூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்ட நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அராஜகமான முறையில் கைது செய்யப்பட்ட நால்வரும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விசேட நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது கைது செய்யப்பட்ட குறித்த நால்வரினதும் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தனர். இதன் அடிப்படையில் குறித்த நான்கு பேரும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளுக்கான தடையை நீக்கி கல்முனை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வுக்கு தடையை நீக்க கல்முனை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு இன்றைய நாள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முக்கியஸ்தரும் காரைதீவு முன்னாள் தவிசாளருமான கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல், மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரன் பிரதீபன், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோர் மீது பெரிய நீலாவணை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தடை உத்தரவு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த தடை உத்தரவை நீக்க கோரி குறித்த நபர்கள் சார்பாக சட்டத்தரணிகளான சிவரஞ்சித் மற்றும் மதிவாணன் ரிபாஸ் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் உறவுகளை நினைவு கூறுவது சட்டத்திற்கு முரணில்லாத வகையில் நடைபெற வேண்டும் என நீதிபதியால் அறிவுறுத்தப்பட்டு இந்த தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தமிழின படுகொலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள சாட்சிய முற்றத்தில் நாளை மாலை ஐந்து மணிக்கு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களின் நினைவுகள் தாங்கிய ஊர்தி பவனி இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் மக்களின் வணக்கத்திற்காக வலம் வந்துள்ளது. இதற்கு பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியுள்ளனர். அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை கஞ்சி இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுணதீவு கிளையின் ஏற்பாட்டில் காஞ்சிரங்குடா பகுதியில் இனப்படுகொலை கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டதுடன் அதன் முக்கியத்துவம் தொடர்பாகவும் இளையோருக்கு தெளிவூட்டப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உள்ளிட்டோர் கஞ்சியினை மக்களுக்கு வழங்கி வைத்தனர். அத்துடன் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று ஆறாவது நாளாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மக்களுக்கு வழங்கி வைத்துள்ளனர். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நல்லூரில் நேற்றைய நாள் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தமிழின படுகொலை சாட்சிய முற்றத்தில் இன்று இரண்டாவது நாளாகவும் பெருமளவிலான மக்கள் சென்று பார்வையிட்டு வருகின்றனர். தமிழின படுகொலையின் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் நோக்கில் ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதம் நடத்திய இனப்படுகொலைகளை திகதி வாரியாக தொகுத்து யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவிடத்திற்கு முன்பாக உள்ள பகுதியில் இந்த தமிழின படுகொலை சாட்சிய முற்றம் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்று பதினைந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை பதினெட்டாம் நாள் மாலை ஐந்து மணிக்கு யாழ்ப்பாணம் நல்லூரில் தமிழின படுகொலை சாட்சிய முற்றத்தில் நடைபெறும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் இனப்படுகொலை செய்யப்பட்ட எமது உறவுகளை நினைவேந்த அனைவரையும் வருமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே ஒரு பெரிய ஒரு இன அழிப்பு யுத்தம் ஒன்று சர்வதேச சமூகத்தின் ஆதரவோடு ஆரம்பிக்கப்பட்டு மிக பாரிய இடம் இனப்படுகொலை கட்டவிழ்த்து விடப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவிற்கு வருகின்ற இறுதி ஏழு எட்டு மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால், ஸ்ரீலங்கா விமானப்படையினரால், ஸ்ரீலங்கா கடற்படையினரால் மற்றும் ஸ்ரீலங்கா போலீசாரினால் மற்றும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய துணை இராணுவ குழுவான இபிடிபி, கருணா குழு, பிள்ளையாங்குழு, புலட் தேச விரோத குழு ஆகிய தரப்புகளாலே இந்த படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. ஸ்ரீடெலோ போன்ற தேச விரோத குழுக்களால் இந்த படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் இங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த படுகொலை சம்பவங்களை எங்களுடைய மக்கள் பல்லாயிரமாக திரண்டு வந்து இதனை பார்வையிட வேண்டும். இதன் மூலமாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை சர்வதேச சமூகம், இலங்கை அரசும் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த மக்களுடைய வரவு, மக்களுடைய இந்த பங்களிப்பு என்பது அதற்கு மிகப்பெரிய அளவிலே அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு உள்ளாக்குகிற அரசிடம் இருந்து தமிழர்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த ஒற்றியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கான அழுத்தத்தை கொடுப்பதற்கும் மக்கள் இந்த இன அழிப்புக்கான நீதி கோருகின்ற விஷயத்திலே பல்லாயிரமாக திரள வேண்டியது அவசியமாகிறது. ஆகவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை, எதிர்கால தலைமுறையினை அழைத்து வந்து அவர்களுக்கு இந்த உண்மைகளை சொல்லி இந்த நியாயத்திற்காக அவர்களும் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இந்த வகையிலே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் எழுப்பி வருகின்ற ஒரே ஒரு அரசியல் இயக்கமாக இருக்கின்றது. நாங்கள் இரண்டாயிரத்தி பத்திலே நாங்கள் தான் முதல் முதலிலே வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் கொடுக்கப்பட்ட இன அழிப்பிலிருந்து உயிர் காத்த கஞ்சியை பரிமாறுகின்ற செயல்பாட்டை கூட எங்களுடைய அரசியல் இயக்கம் தான் முதல் முதலிலே ஆரம்பித்திருந்தது. அதற்கு பிற்பாடு பல்வேறுபட்ட தரப்புகளும் அதனை முன்னெடுத்து கொண்டு வருவது என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதே போன்று இந்த இன அழிப்பு என்பது தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்கால் வரை சென்று கடைசி வரை உறுதியாக நின்று போராடியதும் அவர்கள் இன அழிப்புக்கு முகம் கொடுத்ததற்கும் காரணம் ஒற்றியாட்சியை ஏற்க மறுத்தது, பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்க மறுத்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை வலியுறுத்திய காரணத்தினாலே. ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நாளைய தினம் பதினெட்டாம் தேதி பதினைந்தாம் ஆண்டை நாங்கள் நினைவு கூறுகின்ற நேரத்திலே தமிழ் மக்கள் பல்லாயிரமாக முள்ளிவாய்க்காலுக்கு அணிதிரண்டு அங்கே நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். நடந்தது இனப்படுகொலை, இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும். நாங்கள் ஒற்றியாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பதிமூன்றாம் திருத்த சட்டம் தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல, தீர்வும் அல்ல. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கும் பதினெட்டாம் ஆண்டுக்கும் இடையிலே ஸ்ரீலங்கா அரசு தயாரித்த அரசியல் ஜாப்பு இடைக்கால வரைவு ஒரு ஒற்றை ஆட்சி, ஏக்கியர் ஆட்சியை அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த வேண்டும்.
முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு வவுனியா தவசிக்குளத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வவுனியா தவசிக்குளத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா தவசிக்குளம் பகுதியில் உள்ள பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பலர் இணைந்து குறித்த கஞ்சியை தவசிக்குளம் பிரதான வீதியில் வைத்து இன்று வழங்கி வைத்துள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரின் போது மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை உணவாக உட்கொண்டே உயிர் பிழைத்திருந்தனர். அதன் பதினைந்தாவது ஆண்டினை நினைவு கூர்ந்தும் அடுத்த தலைமுறைக்கு வரலாற்றை கடத்தும் நோக்குடனும் இவ்வாறு கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. வீதியால் சென்ற பலரும் அதனை வாங்கி பருகிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் நினைவுகூரும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் பெயர் அளவிலாவது சொல்லிவரும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது.
வடக்கு கிழக்கில் நினைவுகூரும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் பேரளவிலாவது கூறப்படும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இலங்கையின் நீதி கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்துவித உள்ளக பொறிமுறைகளும் நம்பகமற்றவை என்பதனை தொடர்ந்தும் நிரூபிக்கின்றன எனவும் தெரிவித்துள்ளது. தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தும் கேள்விக்குள்ளாகும் நினைவுகூரும் உரிமை தொடர்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இறுதிக்கட்ட ஈழப்போரின் போது ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் பாதிக்கப்பட்டு இனப்படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களை நினைவேந்தி தமது உறவுகளை அஞ்சலிக்கும் நிகழ்வாக முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்கள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பெங்கும் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறை, இராணுவம் உள்ளிட்ட படை தரப்புகளினால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தடுக்கப்பட்டு நினைவுகூரும் உரிமைகள் மறுக்கப்படும் வன்செயல்கள் அரங்கேறி வருகின்றமையை மாணவர் சமூகமாக கூர்ந்து நோக்குகின்றோம். அண்மையில் திருகோணமலை சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பரிமாறி போரில் இனப்படுகொலைக்கு உள்ளானவர்களை நினைவுகூர்ந்த மக்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினால் கைது செய்யப்பட்டமை மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்கிய பொதுமக்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினால் அச்சுறுத்தப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் தடுக்கப்பட்ட சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் இருப்பென்பது ஆழ்புல மற்றும் குடிசன ரீதியில் ஆக்கிரமிக்கப்பட்டு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ள நிலையில் நினைவேந்தலுடன் தொடர்புடைய நிகழ்வுகள் ஸ்ரீலங்கா படைத்தரப்புகளினால் கண்காணிப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுவதோடு அவற்றினை தடுக்கும் செயற்பாடுகளில் தீவிரத்தன்மையுடன் ஈடுபடுகின்றமையினை அண்மை காலங்களில் நோக்கக்கூடியதாக உள்ளது. அனைத்துலக சமூகத்தில் நினைவுகூரல் என்பது மனித உரிமைகளாக மதிக்கப்படும் நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஈழப்போரில் படுகொலை செய்யப்பட்ட தமது உறவுகளை நினைவேந்தும் வகையில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்களினை மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். ஈழப்போர் முடிவிற்கு வந்த பின்னர் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களிற்கு முறையான உளவியல் ரீதியான ஆற்றுப்படுத்தல்கள் ஏதும் வழங்கப்படாத ஒரு நிலையில் போரின் வடுக்களிலிருந்தும் அதன் கொடூர முகங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான உளவியல் ஆற்றுப்படுத்தலுக்கான மாற்றாக நினைவேந்தல் நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன. ஸ்ரீலங்கா படைத்தரப்புகளினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களிற்கான நீதி என்பது சாத்தியமற்று போய் ஸ்ரீலங்கா நீதி கட்டமைப்பின் மீது தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ள நிலையில் அண்மை காலங்களில் நினைவேந்தலுடன் தொடர்புடைய நிகழ்வுகளை தடுத்தல் மற்றும் முன்னெடுப்பவர்களை அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கும் சம்பவங்கள் யாவும் தொடர்ந்தும் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களை உள நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குகின்றன. நினைவேந்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் பொதுமக்களை ஆங்காங்கே அச்சுறுத்தி தடுப்பது மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை அப்பாவி பொதுமக்கள் மீது பிரயோகிப்பதனூடாக நினைவேந்தல் செயற்பாடுகளிலிருந்து தமிழ் மக்களை விலக வைப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசு முழுவீச்சில் செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக மக்களின் நினைவுகளினை அழிப்பதற்கு முயல்வதனால் ஸ்ரீலங்கா அரசும் அதன் படை தரப்புகளும் தமிழ் மக்கள் தமது உரிமைகளுக்காக கூட்டுச் சேர்வதனையும் தம்மீது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு செயற்முறைகளிற்கு எதிரான துலங்கல்களை வெளிப்படுத்தவும் முடியாத ஒரு நிலையினை ஏற்படுத்த முயற்சிக்கின்றன.
தமிழ் மக்களின் வலிகள் கூறும் நினைவு தூபிகளை அழித்தல் மற்றும் தமது போர் வெற்றி சின்னங்களை நிறுவுவதன் ஊடாக தமிழ் மக்களின் நினைவுகளை அழிப்பதில் பெரிதாக எதையும் சாதித்திராத ஸ்ரீலங்கா அரசு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயல் என்பது தமிழ் மக்களிடையே முன்னரை விட எழுச்சியோடு முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அதனை தடுப்பதனூடாக தனது ஆக்கிரமிப்பை சாதித்துவிட முனைகின்றது. இதுபோன்ற நினைவு கூறும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் பேரளவிலாவது கூறப்படும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்டுவதோடு ஸ்ரீலங்கா அரசின் இதுபோன்ற செயல்கள் யாவும் அனைத்துலக சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமவாயங்கள் பிரகடனங்களை மீறுவதோடு ஸ்ரீலங்காவின் நீதி கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்துவித உள்ளக பொறிமுறைகளும் நம்பகமற்றவை என்பதனை தொடர்ந்தும் நிரூபிக்கின்றன என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அமைச்சரவையில் இருந்து வெளியேறுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை அமைச்சரவையில் இருந்து வெளியேற்றுமாறு அமைச்சர்கள் சிலரும் மற்றும் மொட்டு கட்சி உறுப்பினர்களும் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த கோரிக்கையானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதற்கும் எதிரணி அரசியலுக்கு தலைமைத்துவம் வழங்கும் வகையிலும் செயற்படுவதாலேயே விஜயதாச தொடர்பில் மேற்கண்டவாறு தீர்மானம் எடுக்குமாறு கோரப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதற்கு ரணில் விக்ரமசிங்க சாதகமான பதில் வழங்காததுடன் தன்னை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே ரொஷான் ரணசிங்க செயற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அரசியல் லாபம் பெற ரொஷான் ரணசிங்க முற்பட்டதாகவும் அதேபோல் விஜயதாசவையும் நீக்கினால் அவரும் அரசியல் லாபம் பெற முயலலாம், எனவே நேரம் வரும்போது உரிய முடிவை எடுக்கலாம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம் தாவடியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் படுக்கையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண்ணின் கணவரும் மகளும் பிரான்சில் வசித்து வருகின்றனர். இவர் காளிகோவில் வீதி தாவடி தெற்கில் உள்ள வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் நேற்று முன்னாள் இரவு உணவருந்திவிட்டு தூக்கத்திற்கு சென்றுள்ள நிலையில் இன்று காலை படுக்கையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து சடலம் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருப்பினும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. பரிசோதனைக்காக உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து உயிரிழந்தவரின் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. உயிரிழந்த குடும்ப பெண்ணுக்கு அகவை முப்பத்து ஒன்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பமாகும் என்று அரசாங்க அச்சகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தல் நாளை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி ஆரம்பமாகும் என அரசாங்க அச்சு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாக்குச்சீட்டுகளை விரைவாக அச்சிடுவதற்கு தேவையான பணியாளர்கள் மற்றும் அச்சடிக்கும் வசதிகள் அச்சகத்தில் இருப்பதாகவும் அதன் தலைவர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு தேவையான பாதுகாப்பை தேர்தல்கள் திணைக்களத்திடம் இருந்து வழங்குவதன் மூலம் இது தொடர்பான பணிகளை இருபத்தெட்டு நாட்களுக்குள் முடிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு பணம் தேவைப்படுவதாக கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். கடந்த சில நாட்களாக உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள கார்கிவ் பிராந்தியத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது.
கடந்த சில நாட்களாக உக்ரைனின் வடகிழக்கு பகுதியிலுள்ள கார்கிவ் பிராந்தியத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தனது வெளிநாட்டு பயணங்களை ஒத்திவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெலன்ஸ்கி இந்த வாரம் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் ஆகிய நாடுகளுக்கு செல்ல இருந்ததாகவும், ஆனால் அவர் தனது பயணத்தை கால வரையறையின்றி தள்ளி வைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கருங்கடல் மற்றும் கிரீமியா தீபகற்ப பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் வீசிய பத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய படை தெரிவித்துள்ளது. உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் தொடுத்து வரும் நிலையில் தற்போது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் மாஸ்டா மாவட்டத்தில் மின்னல் தாக்கி பதினேழு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் மாஸ்டா மாவட்டத்தில் நேற்றைய நாள் மின்னல் தாக்கி பதினொரு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தில் பருவமழை தொடங்கியுள்ள நிலையிலேயே இவ் அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் மூன்று குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்னல் தாக்கியதில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு மேற்கு வங்க மாநில அரசு இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு நிதியுதவி அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.